திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் நூற்று எண்பத்து நான்கு அஷ்டமா சித்தி உபதேசித்த படலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணத்தில் கூடல் காண்டத்தில் வளையல் விற்ற படலத்தை அடுத்து முப்பத்து மூன்றாவது படலமாக அஷ்டமா சித்தி உபதேசித்த படலம் அமைந்திருக்கின்றது. இருபத்து ஒன்பது திருப்பாடல்களில் ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் இப்படலத்தை விளக்குகின்றார். கொன்றை மலரை அணிந்த எம்பெருமான் மதுரை பதியில் எழுந்தருளியிருக்கக்கூடிய ஸ்ரீ சோமசுந்தர கடவுள் ஓங்கிய மாடங்களை உடைய அந்த அழகிய மதுரை வீதிகளிலே சென்று வளையல் விற்ற திருவிளையாடலை நாம் சிந்தித்தோம். இன்றும் கூட மதுரையில் வளையல்காரத் தெரு என்று ஒரு தெரு இருப்பதை இன்றும் நாம் காண்கின்றோம். அப்படிப்பட்ட வளையல் விற்ற திருவிளையாடலை நாம் எடுத்து கூறினோம் என்று கூறியருளுகின்ற ஸ்ரீ அகஸ்திய மாமுனிவர் இனி யக்ஷஸ்திரீகளான கார்த்திகை பெண்களின் குறையினை தீர்க்க வேண்டி கார்த்திகை பெண்கள் ஆறு பேருக்கும் எம்பெருமான் ஞானாசிரியராக எழுந்தருளி அஷ்டமா சித்தி அருளிய திருவிளையாடலை இனி யாம் தெரிந்த அளவில் கூறுவாம் என்று கூறி இந்த படலத்தை விளக்கியருள ஆரம்பிக்கின்றார். மதுரையில் குலபூஷண பாண்டியனார் அரசாட்சி செய்து வருகின்றார் என்று பார்த்தோம். அப்படி இருக்கின்ற இந்த காலத்திற்கு முந்தைய பிரளய காலத்தில் அதற்கும் முன்பாக என்றும் உயர்ந்திருக்கின்ற கைலாயகிரியில் கல்லால மர நீழலில் வேத முதல்வராகிய சிவபெருமான் வீற்றிருக்கின்றார். அந்த வெள்ளி மலை போன்று எம்பெருமான் வீற்றிருக்க, வெள்ளி மலையின் அருகே வீற்றிருக்கும் மரகதத் திரட்சி போல எம்பெருமானின் இடது பாகத்தில் மலையரசன் புத்திரியாகிய மறுவில்லாத கற்பினை உடைய உமாதேவியார் எம்பெருமானுக்கு அருகே வீற்றிருந்து உமாதேவியார் வெற்றிலை சுருள் மடித்து எம்பெருமானுக்கு கொடுக்கின்றார். இவ்வாறு அன்புமிக்க போக குருமூர்த்தியாக எழுந்தருளியிருக்கின்றார் எம்பெருமான். பிரிங்கி முனிவர், நந்தி நாயனார் முதலிய பெருந்தகைமை உடைய சிவகணத் தலைவர்களும் சனகர் முதலான பெரிய தபோதனர்கள் நால்வரும் ஒரு சேர பணிந்து எம்பெருமானை வணங்கி காது என்கின்ற வாய் மூலம் உண்ணும் தோறும் உண்ணும் தோறும் அமுதம் ஊற்றெடுக்கும் சிவ கதையாகிய கரும்பினை அருந்திக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த சமயத்தில் முன்பு ஒரு காலத்திலே சமுத்திரத்தில் மாமர வடிவமாகி மறைந்த சூரபத்மனுடைய உயிரை வாங்கிய குமாரக் கடவுளுக்கு பாலூட்டி வளர்த்த யக்ஷஸ்திரீகள் ஆறு பேர்கள். அவர்களை கார்த்திகை பெண்கள் என்று கூறுவோம். அந்த யக்ஷஸ்திரீகள் ஆறு பேரும், கார்த்திகை பெண்கள் ஆறு பேரும் தெய்வீகம் அமைந்த திருநீற்றை தேகம் முழுவதும் விதிப்படி பூசி சிவந்த சடையும் ருத்ராட்ச மாலையுமாகிய சைவ வேடத்தை உடைய பெருந்தவம் மேற்கொண்டு அங்கே வந்தார்கள். எம்பெருமான் இப்பொழுது ஏற்றுக்கொண்டிருக்கின்ற திருக்கோலம் போகமூர்த்தி வடிவம், போக உருவம் என்று நாம் பார்க்கின்றோம். ஆன்மாக்களுக்கு போக நுகர்ச்சியை அருளுவதற்காக எம்பெருமான் மேற்கொண்டிருக்கின்ற திருக்கோலம். அந்த திருக்கோலத்தில் எம்பெருமானும் எம்பெருமாட்டியும் வீற்றிருக்கின்ற அந்த சமயத்திலே இந்த கார்த்திகை பெண்கள் ஆறு பேரும் சிவ தவ வேடத்தை மேற்கொண்டு வந்து பணிந்து நின்று எம்பெருமானை வேண்டுகின்றார்கள். வேதமாகிய சிலம்பு ஒலிக்கும் மலர் போன்ற திருவடியை பணிகின்றார்கள். பணிந்து, எமது தந்தையே, எங்களுக்கு அஷ்டமா சித்தி வேண்டும் என்று ஆறு கார்த்திகை பெண்களும் பணிந்து யாசிக்கின்றார்கள். அந்த தளிர் போன்ற கைகளை கொண்டு வணங்கி யாசிக்கின்றார்கள். அப்பொழுது சிவபெருமானார் தமது மடியில் எழுந்தருளியிருக்கின்ற உமாதேவியாரான எம்பெருமாட்டியை அழகிய தம்முடைய திருக்கரத்தால் சுட்டி அந்த கார்த்திகை பெண்களை நோக்கி கூறுகின்றார். கார்த்திகை பெண்களே, மலர்ந்த பசிய பொற்கொம்பு போன்ற இந்த உமாதேவி எமது வியாபகத்தால் எங்கும் வியாபித்த பராசக்தியாகியும் மகேஷையாகியும் திகழ்ந்து பலரும் புகழும் அனிமா முதலான அஷ்டமா சித்திகளும் இவ்வுமாதேவியாரை பணிந்து குற்றேவல் புரியும் தாதியர்களாக இந்த அஷ்டமா சித்திகளும் திகழ உமாதேவியாரை சூழ்ந்து பணிகளை செய்து இருக்கின்றார்கள். எனவே இவ்வுமாதேவியை சிந்தித்தால் முன் நீங்கள் சம்பாதித்த கர்ம சம்பந்தம் ஒழித்து அழிவில்லாத அஷ்டமா சித்திகளையும் இவ்வுமாதேவியாரே தருவாள் என்று எம்பெருமான் திருவருள் புரிகின்றார். எம்பெருமானுக்கு பராசக்தியே உடம்பு, பரசிவனாரின் திருமேனியாக திகழ்வது பராசக்தி. அப்படி பராசக்தியையே திருமேனியாக கொண்டு பரசிவம் நிற்கும்போது அந்த பரசிவத்தின் வியாபகமே சக்தியின் வியாபகம். அந்த சக்தியே ஆன்மாக்களுக்கு பாகம் வருவித்து பக்குவம் வருவித்து பரசிவனாரின் திருவடியில் ஆன்மாக்களை கூட்டுவிப்பதற்காக, ஆன்மாக்களுக்கு பக்குவம் வருவிப்பதற்காக திரோதான சக்தியாய் நிற்கின்றது. எனவேதான் சிவபெருமான் இந்த திருப்பாடலிலே உமாதேவியாரை சுட்டிக்காட்டி இவளே பராசக்தியான அருள் சக்தியாகவும் இவளே மகேஷையான திரோதான சக்தியாகவும் நிற்பாள் என்று அருளினார். எத்திரம் நின்றான் ஈசன் அத்திரம் அவளும் நிற்பள் என்பது சிவஞான சித்தியார். எனவே அப்படிப்பட்ட பராசக்தியே அணிமாதி அஷ்ட சித்திகளால் சூழப்பட்டு வணங்கப்படுபவள் என்று திருவாய் மலர்ந்தருளிய சிவபெருமான் அந்த அஷ்டமா சித்திகளையும் கார்த்திகை பெண்கள் ஆறு பேருக்கும் உபதேசித்து அருளினார். ஆனால் இந்த பெண்கள் முற்பிறப்பில் செய்த கர்மம் காரணமாக, ஊழ்வினை காரணமாக பராசக்தியை சிந்திக்காமல் இருந்துவிட்ட காரணத்தினால் சிவபெருமான் அருளிய அஷ்டமா சித்திகளையும் இந்த கார்த்திகை பெண்கள் ஆறு பேரும் மறந்துவிட்டனர். சிவபெருமான் இவர்களின் குற்றத்தை பார்த்து அந்த கார்த்திகை பெண்களை நோக்கி சினந்து தான் உபதேசித்த அந்த அஷ்டமா சித்திகளை மறந்துவிட்டபடியினால் நீங்கள் ஆறு பேரும் பட்டமங்கை என்கின்ற ஒரு தலத்தில் இருக்கின்ற ஆலமரத்தின் அடியில் கருங்கல் பாறையாய் கிடங்கள் என்று எம்பெருமான் சபித்து அருளினார். துன்பம் முற்ற அந்த பெண்கள் எம்பெருமானை வணங்கி இந்த சாபம் எப்பொழுது கழிவது என்று கேட்டார்கள். நீங்கள் ஆறு பேரும் ஆறு கருங்கல் பாறையாக கிடங்கள். ஆயிரம் தேவ வருஷங்களுக்கு பின் யாம் மதுரையிலிருந்து வந்து உங்களை வாட்டுகின்ற அந்த சாபத்தின் வலிமை கெடும்படி உங்களுக்கு சாப விமோச்சனம் தந்து உங்களது பழைய வடிவத்தையும் தந்து அஷ்டமா சித்திகளையும் அங்கே அப்பொழுது உபதேசிப்போம். உள்ளங்கை நெல்லிக்கனி போன்று காட்டுவோம். இப்பொழுது செல்லுங்கள் என்று அருளிச் செய்தார் இறைவனார். இறைவனார் செய்கின்ற நிக்கிரகமும் கூட ஆன்மாக்களின் குற்றங்களை போக்குவதற்காகத்தான். இறைவனார் செய்தருளுகின்ற நிக்கிரகமும் கூட அனுக்கிரகம்தான். எம்பெருமானுக்கு கருணையன்றி வேறு ஒன்றும் செய்ய தெரியாது. இது நம்முடைய பார்வையில் நிக்கிரகம் போல தோன்றினாலும் உண்மையில் பார்க்க போனால் அது அனுக்கிரகமாகத்தான் இருக்கும். கார்த்திகை பெண்கள் எம்பெருமான் உபதேசித்து அருளிய அஷ்டமா சித்திகளை மறந்துவிட்டபடியினால் ஒரு கருங்கல் பாறையாக இருக்க நேரிட்டது. அஞ்ஞான பாறையாக கிடங்கள் என்று கிடக்க நேரிட்டது. எனவே ஞானம் இல்லாத ஜடம் போன்ற பாறையாக அவர்கள் இருக்கின்றார்கள். நிக்கிரகங்கள் தானும் நேசத்தால் ஈசன் செய்வன் அக்கிரமத்தால் குற்றம் அடித்து தீர்த்து என்று சிவஞான சித்தியார் திருவாக்கு. எனவே இறைவனார் புரிகின்ற நிக்கிரகமும் அவர் நேசத்தினால்தான் செய்வது, கருணையினால்தான் செய்வது.
எனவே பூங்கொடி போன்ற இந்த கார்த்திகை பெண்களான யக்ஷஸ்திரீகள் ஆறு பேரும் பட்டமங்கை என்ற ஸ்தலத்திற்கு வந்து அங்கே இருக்கின்ற ஆலமரத்தின் அடியில் கருங்கல் பாறையாக ஆனார்கள். பட்டமங்கலம் என்ற இந்த ஸ்தலம் மதுரைக்கு கிழக்கே சிவகங்கை மாவட்டத்தில் திருப்பத்தூர் திருத்தலத்திற்கு அருகில் தேவக்கோட்டைக்கு மிக அருகில் அமைந்திருக்கின்ற ஒரு ஸ்தலம். செட்டிநாட்டு மக்கள் நகரத்தார்களின் நிர்வாகத்தில் மிகச் சிறப்பாக விளங்குகின்ற தலமாக தற்பொழுது திகழ்கின்றது. இந்த பட்டமங்கலம் என்ற ஸ்தலத்தில் இவ்வாறு கார்த்திகை பெண்கள் ஆலமரத்தின் அடியில் கருங்கல் பாறையாக இருந்தார்கள். புராண கால பெயர் பட்டமங்கை, தற்பொழுது வழங்கப்படுகின்ற பெயர் பட்டமங்கலம். கருங்கல் பாறையாக ஆலமரத்தின் அடியிலே கார்த்திகை பெண்கள் ஆறு பேரும் இருக்க, அந்த ஆலமரத்தில் இருந்து உதிர்ந்த பழங்கள் அவை சிவந்த பழங்களாக இருக்கும். அவை இவர்களின் தேகம் முழுவதும் படர்ந்து இருக்கின்றன. ஆயிரம் தேவ வருஷங்கள் சென்றது. மதுரையில் எழுந்தருளியிருக்கின்ற ஸ்ரீ சோமசுந்தர பெருமான் எட்டு குணங்களை உடைய ஸ்ரீ சோமசுந்தர கடவுள். அந்த எட்டு குணங்கள் என்பது பரதந்திரனாக இல்லாமல் ஸ்வதந்திரனாக இருப்பது, விசுத்த தேகம், நிராமயான்மா, சர்வஜத்வம், அனாதிமுத்தம், அலுப்த சக்தி, அனந்த சக்தி, பூர்த்தி என்று எட்டு குணங்கள். இவைகளை உடைய எம்பெருமான் ஸ்ரீ சோமசுந்தர பெருமான் கார்த்திகை பெண்களுக்கு அருளுவதற்கு திருவுள்ளம் கொண்டார். ஸ்ரீ சோமசுந்தர பெருமான் தமது இச்சையால் கொண்டருளிய ஒப்பற்ற இனிய ஞானாச்சாரியனாகி பட்டமங்கையில் ஆலமரத்தின் அடியில் நெடிய கருங்கல் பாறையாக இருக்கின்ற கார்த்திகை பெண்கள் ஆறு பேருக்கும் முன் வந்து ஞானாச்சாரிய திருவுருவம் கொண்டு தோன்றியருளினார். இருள்மயம் போன்ற அழகபாரத்தை உடைய மாதர்களது அவித்தை நிறைந்த அந்த கன்ம மலம் கெடுவதற்காக தம்முடைய திருவருள் நிறைந்த திருவிழியால் அருள் ஞானம் மீக்கூற பார்த்தருளினார் எம்பெருமான். சிவபெருமான் பார்த்தருள தாமரைப்பூவும் வாசமிக்க குவளைப்பூவும் காந்தள் பூவும் பசிய கொடியாக படர்ந்த முல்லை அரும்பும் ஆம்பல் பூவும் தம்மேல் பொருந்த அந்த கருங்கல் பாறைகள் பூத்தன. கார்த்திகை பெண்கள் கருங்கல் பாறையான அந்த உடல் நீங்கி தங்களது பழைய சரீரத்தை பெற்றார்கள். அதற்கு அடையாளமாக இந்த பூக்களை உவமான சொற்களாக கொண்டு உவமேயங்களை விளக்குகின்றார் ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர். அதுவரை கருங்கல் பாறையாக கிடந்த பெண்கள் தங்களது பழைய உருவத்தை பெற்றார்கள். அப்படி பெறும்போது அவர்களது பழைய உடம்பு எப்படி வருகின்றது என்றால், அவர்களினுடைய முகம் அது தாமரை போல, அவர்களினுடைய கண்கள் குவளை ஆகிய நெய்தல் மலர் போல, அவர்களது கைகள் காந்தள் மலர்கள் போல, அவர்களது பற்கள் முல்லை அரும்புகள் போல, அவர்களது வாய் குமுதம் போல, இவ்வாறு அந்த கருங்கல் பாறைகள் பூத்தன என்று ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் இதனை விளக்கி காட்டுகின்றார். இரும்பானது வேதகத்தினால் தங்கமாவது போல இப்பெண்களின் ஆணவமல வீக்கம் கழன்றது. ஞானாச்சாரியாரின் திருப்பார்வை பட்ட காரணத்தினால் அந்த அருள் நோக்கமே வேதகமாக ரசகுளிகையாக இருந்து இரும்பு பொன்னாவது போல ஆணவம் என்கின்ற மாசு கழிந்து ஆன்மாவானது திருவருள் வசத்ததாக ஆகி நிற்கும். எனவே நிறைந்த அன்பு என்னும் நதி பெருகி பொறுமை என்னும் கரையை கடந்து சிவபெருமானுடைய இனிய திருவருள் என்னும் கடலிலே கலந்து பாய தவக்கொழுந்து போன்ற அந்த மாதர்கள் ஆறு பேரும் எழுந்து சிவபெருமானுடைய திருவடிகளிலே அழுந்திய அன்புடன் நிலத்திலே விழுந்து பணிந்து நமஸ்கரித்தார்கள். முருகக் கடவுளை தங்கள் குழந்தையாக முன்பொரு காலத்தில் இருக்க பெற்ற இந்த ஆறு பெண்களும் முருகக் கடவுளுக்கு பாலூட்டிய இந்த ஆறு பெண்களின் சிரசின் மேலே சிவபெருமானார் தமது திருக்கரமாகிய தாமரை மலரை சூட்டி அருளினார். சக்ஷு தீட்சையாகிய திருவருள் பார்வையால் கன்ம மலத்திலிருந்து நீக்கி பிராரத்துவ வாதனையும் ஒழித்தல் பொருட்டு தற்பொழுது ஸ்பர்ஷ தீட்சையும் செய்தருளினார். அப்பொழுது அஷ்டமா சித்திகளையும் அந்த பெண்களது அறிவிலே பொருந்தும்படி உபதேசித்து அருளுகின்றார். உள்ளங்கையில் ஏந்திய ஒரு முத்து போல உபதேசங்களை செய்தருளுகின்றார் எம்பெருமான். எம்பெருமான் உபதேசிக்கின்றார். சித்திகள் என்பவை அனிமா, மகிமா, லகிமா, பிராப்தி, பிராகாமியம், ஈசத்துவம், வசித்துவம் என்று எட்டு வகை ஆகும். இந்த எட்டு சித்திகளும் மனத்திலே கரிய களங்கத்தை அறுத்த பெரியோர்களுக்கு திருவிளையாடலின் வகை ஆகும். அவற்றின் முறைகளை கூறுவாம் என்று ஞானாச்சாரியனாக வந்த எழுந்தருளிய எம்பெருமான் அருளுகின்றார். முதலில் அனிமா என்கின்ற சித்தி. அனிமா என்றால் மிகவும் அதிநுட்பமான என்று பொருள். மிகவும் சிறிய பிராணிகள் தோறும் தான் மிகவும் நுண்ணிய அணுவளவாய் சென்று இருக்கும் அதிநுண்மை அதற்கு அனிமா என்று பெயர். மிகச் சிறிது என்பதை விளக்கும் பொருட்டு பரமகாஷ்டை என்று ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் இந்த செய்யுளிலே குறிப்பிடுகின்றார். அறவுஞ் சிறிய உயிர்தொறும் தான் பரமகாட்டை அணுவாய் சென்று உறையும் சிறுமை அனிமா என்பது அந்த செய்யுள். இனி இரண்டாவது மகிமா என்பது மிக பெரியதாக இருப்பது. எவ்வளவு பெரியது என்றால் கடல் சூழ்ந்த பிருத்திவி தத்துவம் முதல் அதன் மேல் உள்ள தத்துவம் என்று கூறும் சிவ தத்துவம் வரை இருக்கின்ற முப்பத்தி ஆறு தத்துவங்களிலும் உள்ளேயும் வெளியேயும் நீங்காது வியாபித்திருக்கும் பெருமை அதற்கு மகிமா என்று பெயர். இனி மூன்றாவது லகிமா. இந்த லகிமா என்ற சித்தி வாய்க்கப் பெற்ற சிவயோகிகள் அவர்கள் மகாமேருவின் பலம் போன்று பாரமாயிருக்கின்ற சிவயோகிகள் அவர்களை எடுத்தால் அவர்கள் இலகுவான பரமாணுவைப் போல லேசாக இருப்பது இருக்கும்படி செய்கின்ற சித்தி அது லகிமா என்பது. அதே போன்று லகுவாய் உள்ள பரமாணுவை போல இருக்கும் சிவயோகியை எடுத்தால் அவர் அந்த மகாமேருவின் பாரம் போல கனமாக இருக்கும்படி செய்வது அந்த சித்திக்கு பெயர் கரிமா என்ற நான்காவது சித்தி ஆகும். தவக்கொடி போலும் பெண்களே, ஐந்தாவது பிராப்தி. இது என்ன வகை சித்தி என்றால் பாதாளத்தில் இருக்கும் ஒருவன் பிரம்மலோகத்திற்கு செல்லும் ஆற்றல் மிகுந்த அந்த பயன் மிகுந்த சித்தி அதற்கு பிராப்தி என்று பெயர். ஆறாவதான பிராகாமியம், அது பரகாயத்தில் பிரவேசித்தலும் ஆகாயத்தில் சஞ்சரித்தலும் விரும்பிய போகம் முற்றும் தான் இருக்கும் இடத்திலே வரவைப்பதும் அந்த சித்திக்கு பெயர் பிராகாமியம் என்பது ஆகும். இன்னும் பிராகாமியம் என்பதன் மகிமை, அது ஆகாயத்தில் இருக்கின்ற சூரியன் தன் தேகத்தில் உள்ள விளக்கத்தினால் பிரகாசத்தினால் எல்லாவற்றையும் பிரகாசப்படுத்துவதோடு தானும் பிரகாசமாக இருப்பது போல இந்த பிராகாமியம் என்ற சித்தி வாய்க்கப் பெற்றவர்கள் இந்த மண்ணுலகில் உள்ள பொருட்கள் முழுவதும் அறிவார்கள். திரிகாலங்களும் விண்ணிலே இருக்கின்ற பொருளுமாகிய அவற்றையெல்லாம் தனது தேகத்தின் ஒளியால் விளக்குவார்கள், தானும் அறிவார்கள். இவற்றையும் பிராகாமியம் என்று வேதங்கள் கூறுகின்றன. இனி ஏழாவது சித்தி ஈசத்துவம். ருத்ரமூர்த்தி போல சிருஷ்டி முதலான மூன்று தொழில்களையும் தன் விருப்பப்படியே நடத்துகின்ற ஆற்றல். சூரியன் உள்ளிட்ட நவகிரகங்களும் தன்னுடைய கட்டளையை ஏற்று நடக்கச் செய்வது இதற்கு ஈசத்துவம் என்ற ஏழாவது சித்தி என்று பொருள் கூறுவார்கள். எட்டாவதாக இருப்பது வசித்துவம். எல்லாவற்றையும் வசப்படுத்துவது. போர் புரியும் அரசரையும் பறவைகளையும் விலங்குகளையும் பூதங்களையும் மனிதர் முதலான உலகத்தவர்களையும் இந்திரன் முதலான அஷ்டதிக் பாலகர்களையும் தன் வசமாக்கிக் கொள்வது வசித்துவம் என்கின்ற எட்டாவது சித்தி ஆகும். இவ்வாறெல்லாம் எல்லாம் வல்ல சிவ பரம்பொருள் ஞானாச்சாரியனாக இருந்து இந்த அஷ்டமா சித்திகளையும் யக்ஷஸ்திரீகளான கார்த்திகை பெண்கள் ஆறு பேருக்கும் உபதேசித்ததோடு நிறைவாக ஒன்றையும் உபதேசிக்கின்றார். கார்த்திகை பெண்களே, இவ்வாறு அஷ்டமா சித்திகளையும் உங்களுக்கு உபதேசித்தோம். ஆனால் எம்மை உணர்ந்த சிவயோகிகள் இந்த சித்திகளை விரும்ப மாட்டார்கள். சிவத்திடமிருந்து என்றும் நீங்காத சிவஞானம் கருவியாக கொண்டு சிவபரம்பொருள் காட்ட சிவத்தை உணர்ந்த சிவயோகியர்கள் சிவத்தை தரிசித்து சிவபோகத்தில் அழுந்தும் இந்த சிவயோகியர்கள் அஷ்டமா சித்திகளை ஒரு பொருளாகவே கருத மாட்டார்கள். அவர்கள் விரும்ப மாட்டார்கள். என்றாலும் இந்த சிவயோகியர்களின் மகிமையை மற்றவர்கள் உணரும் பொருட்டு இந்த அஷ்டமா சித்திகளும் சிவயோகிகளை நிழல் போல தொடர்ந்து செல்லும். இவ்வாறு சிவயோகியர்களை நிழல் போல தொடர்ந்து அவர்கள் பின்னே நின்று அவர்களது மகிமையை இந்த உலகத்தவர்களுக்கு உணர்த்தும், அவர்களது பெருமையை இந்த உலகத்தவர்களுக்கு உணர்த்துபவை இந்த அஷ்டமா சித்திகளும் என்று உபதேசித்து அருளுகின்றார். சிவத்திலே நாட்டம் இருப்பவர்களுக்கு, சிவத்தை அனுபவித்த சிவ போகிகளுக்கு மற்ற எதுவுமே அவர்களை கவர முடியாது. எனவே அவர்கள் இதையெல்லாம் ஒரு பொருட்டாகவே கருத மாட்டார்கள். இவ்வாறு அஷ்டமா சித்திகளையும் தெளிவாக உணரும்படி அஷ்ட குணங்களை உடைய செல்வராகிய சிவபெருமான் கார்த்திகை பெண்கள் ஆறு பேருக்கும் இவ்வாறு அஷ்டமா சித்திகளை உபதேசித்து அருளினார். மலர்கள் விகசித்த கூந்தலை உடைய மங்கையர்கள் ஆறு பேரும் மகாதேவர் உபதேசித்து அருளிய அஷ்டமா சித்திகளை பராசக்தியான உமாதேவியாரை தியானம் செய்து அந்த தியான பலத்தினால் இந்த அஷ்டமா சித்திகளையும் பழகி தேர்ச்சி பெற்று சிவபெருமான் பரிபூரணமாக எழுந்தருளியிருக்கும் அந்த பெரிய கைலாயகிரியில் சென்று சேர்கின்றார்கள் இந்த கார்த்திகை பெண்கள் ஆறு பேரும். எம்பெருமான் புரிந்த இந்த திருவிளையாடலை ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் திருவாசகம் கீர்த்தி திரு அகவலில் பாடி அருளியிருக்கின்றார். பட்டமங்கையில் பாங்காயிருந்த அங்கு அட்டமா சித்தி அருளிய அதுவும் என்று பாடி அருளியிருக்கின்றார். அதோடு திருவாசகம் போற்றி திரு அகவல் பகுதியில் இத்தி தன்னின் கீழ் இரு மூவர்க்கு அத்திக்கு அருளிய அரசே போற்றி என்றும் பாடி அருளியிருக்கின்றார்கள். இவ்வாறு அஷ்டமா சித்தி உபதேசித்த படலம் நிறைவடைகின்றது. இனி முப்பத்து நான்காவது விடை இலச்சினை இட்ட படலம் என்பதனை தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.